Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீ சாமி என்ன, முருகனை கும்பிடு, பிள்ளையாரை கும்பிடு, கருப்புசாமியை கும்பிடு, யாருக்கு வேணாலும் கும்பிடு. ஆனால் நீ அரசியல் மாநாட்டாக அதை நடத்துறதுக்குள்ள நீ என்னென்ன கோரிக்கை வச்சிட்டு இருக்கிற? எங்களுக்கு எல்லா சாமியும் ஒண்ணுதான். நீங்க மொழி வழக்குல கூட நாங்க அல்லாஹ் கோயில்னு தான் சொல்லுவோம். நாங்கள் அதை மசூதி என்றெல்லாம் இப்போதான் வந்து பழகுனது. அல்லாஹ் கோயில், இயேசு கோயில், இது murugan கோயில், இது மாரியாத்தா கோயில். இந்த கல்ச்சுரலை உடைக்கணும்னு நினைக்கிறது பின்னாடி இருக்கிற அரசியல் இருக்குல்ல.
எல்லா பக்கம் அங்கே கடா வெட்டினா சாப்பிடுவோம், இங்கே சாமி கும்பிட்டா வந்து கும்பிட்டு பிரசாதம் வாங்குவோம், எல்லாமே பண்ணுவோம். இது வேற செட்டப்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க?
ஆமாம், பாஜக ஆன்மீக மாநாடு நடத்தி உட்காந்து பஜனை பாடுங்க, நாங்கள் ஒண்ணுமே சொல்ல மாட்டோமே. நீங்க இதுக்கு முன்னாடி நடத்தின எந்த மாநாட்டுக்கு நாங்கள் எதுவுமே பேசுனது இல்லையே. ஆனா முருக பக்தர் மாநாடு என்று நீ ஒன்னை நடத்தி அதுக்குள்ள ஒரு அரசியலை பார்க்குற. முருகனை நீ கொண்டாடு, தாராளமா கொண்டாடு. ஆனால் முருகன்ற போர்வையில ஒரு கூட்டம் வரும். இந்த கூட்டம் போச்சுன்னா மேற்கு வங்கத்துல ஓம் காளி ஜெய்காளின்னு இந்த கூட்டம் வந்து உத்தரப்பிரதேஷ் அதை எடுப்பாங்க.
இல்லை, மம்தா இப்போ அதே எடுத்துக்கிட்டாங்கல்ல, அதே மாதிரி இங்கேயும் எடுத்துக்கங்க அரசியலுக்கு.
மம்தா அதான் செய்வாங்க.
நீங்களும் முருகனை கொண்டாடுங்க.
ரொம்ப அதே திருப்பரங்குன்றம் தொகுதியில தான் நான் பிறந்து வளர்ந்தவன். அங்கே நாங்கள் யாரும் யாரையும் எதிரிகளாக பார்க்கல. அங்கே மேலே கடா வெட்டினா நாங்களும் போய் சாப்பிட்ருக்கோம், கீழே வந்து சாமி கும்பிட்டா அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுருக்கோம். எல்லாத்தையும் செஞ்சு தான் வளர்ந்தோம் நாங்கள். ஸோ அங்கே மக்களிடம் எந்த மாற்று கருத்தும் இல்லை, முரண்பாடு இல்லை, வழிபாட்டு முறையில் ஒற்றுமையாக இருக்கிறோம். என் ஃப்ரெண்டு ஆர்எஸ்எஸ்ல இருக்கான், அவன் சொல்லுவான், மசூதியை பார்த்தா குண்டு வைக்கணும்னு தோணும் தோழ, சர்ச்சை பார்த்தா இடிக்கணும்னு தோணும் தோழ, நீ உன் ஜாதிக்கு ஒரு பத்து பள்ளிக்கூடத்தை தர, பத்து இரவு பள்ளிக்கூடத்தை தர, பத்து பிள்ளைகளுக்கு டியூஷன் சென்டர் நடத்து, பத்து பிள்ளைகளை படிக்க வை, அதுல சாதி திமிரை காட்டினீங்கன்னா உண்மையில அந்த திமிரை நாங்கள் கொண்டாடுறோம். ஏற்கனவே போன முறையே எங்கள் அண்ணன் எல்முருகன் வேளா வேல் யாத்திரை நடத்தினார்ல, நாலு, நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், நாலு எம்எல்ஏ எங்கே வந்துச்சு?
நாலு எம்எல்ஏ வந்துச்சுல்ல முருகர் மாநாடு கூட.
உன்னால் வேல் யாத்திரை நடத்தின ஆறுபடை வீட்டில் ஐம்பது ஓட்டு கூட உன்னால் வாங்க முடியலல்ல, ஏன்?
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் பேராசிரியர் sundaravalli. வணக்கம் மேம்.
வணக்கம்.
முருகர் மாநாடு மதுரையில் நடக்க இருக்குது, இந்த முன்னணி நடத்துகிறாங்க. கடுமையான எதிர்ப்புகளை இது அறிவிச்சதுலேருந்தே தெரிவிச்சிட்டு வரீங்க, ஏன்?
ரொம்ப சிம்பிள். இந்தியா முழுவதும் அவர்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. இது மாதிரியான மாநாடுகளை நடத்துவதும், இது போன்ற ஒரு மக்களை திரட்டி மதங்களாக மதமாக மக்களை திரட்டி இன்னொரு மதத்திற்கு எதிராக நிறுத்துவது, அதன் மூலமாக ஒரு கலவரத்தை தூண்டுவது, பொய்ச் செய்திகளை பரப்புவது, அதன் மூலமாக ஓட்டு அறுவடை செய்வது, இது அவர்களுடைய தொடர் அஜெண்டா. இது இப்போ நேற்று இல்லை, ஒரு முப்பது ஆண்டு கால நாற்பது ஆண்டு கால அஜெண்டா அவங்களுடையதான் நம்ம பார்க்குறோம். எனவே அந்த அச்சம் நமக்கு இருக்கிறது. ஏமா எதிரிகளை பார்த்து நாங்கள்லாம் வீரம் அப்படிலாம் சொல்ல வரல.
இந்த மாதிரியான ஒரு சூழலை அங்கே உருவாக்குறதுக்கு அவங்க பலமுறை முயற்சித்திருக்காங்க. இது ரெண்டாவது முறை. இன்னும் சொல்ல போனால் போன பிப்ரவரியிலே அதே திருப்பரங்குன்றம் தொகுதியில் தான் நான் பிறந்து வளர்ந்தவன். அங்கே நாங்கள் யாரும் யாரையும் எதிரிகளாக பார்க்கல. அங்கே மேலே கடா வெட்டினா நாங்களும் போய் சாப்பிட்ருக்கோம், கீழே வந்து சாமி கும்பிட்டா அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுருக்கோம், எல்லாத்தையும் செஞ்சு தான் வளர்ந்தோம் நாங்கள். ஸோ அங்கே மக்களிடம் எந்த மாற்று கருத்தும் இல்லை, முரண்பாடு இல்லை, வழிபாட்டு முறையில் ஒற்றுமையாக இருக்கிறோம். மாரியாத்தா கோயிலில் கம்புன்றதே மாம மச்சினிங்களாக இருக்கிற முஸ்லீம்களாக இருக்கிறாங்க. நீங்கள் சிக்கந்தர் சாவடியில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் அவங்க தான் முத முதல்ல அவங்க வந்து பந்தக்கால் நடணும் அப்படின்றது இருக்குது. கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய மசூதிக்கு செங்குந்த முதலியார்கள் தான் கொடி நெய்து கொடுக்க வேண்டும், அதுதான் பாரம்பரியம். அப்புறம் கள்ளழகர் நாச்சியார் கோயில் போவார், அதாவது துலுக்க நாச்சியார் தான் அவருடைய காதலி. இங்கே ஒரு செட்டப்பே வேறங்க, கல்ச்சுரலாக செட்டப்பாக இருக்குது. இதை உடைக்கிற ஒரு வேலையை பார்க்கிறார்கள். ரெண்டாவது குன்றம் காப்போம், அவங்க முழக்கம் என்ன? குன்றம் காப்போம் கோயில் காப்போம்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல்.
குன்று இருக்கும் இடமெல்லாம் murugan இருப்பான்.
அதை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன?
ஸோ அந்த
murugan காப்பாற்றிக்க மாட்டார், murugan தான் உலகத்தவே காப்பாற்றுவார். நீங்க யாரு murugan ஐ காப்பாற்றுன்னு ஒரு அடிப்படை கேள்வி இருக்கே.
ஒரு அச்சுறுத்தல் வருது, இல்லை நாங்கள் பக் இந்து இந்து மதத்துக்கு ஒரு அச்சுறுத்தல் வருது, இல்லை நாங்கள்லாம் அப்படி விட்டுற மாட்டோம்னு காட்டுமே.
அது எந்த வகையில் அச்சுறுத்தல் வந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது மாதிரி வந்துருச்சுங்க, அதனால நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்றேன். அங்க யாருமே அப்படி ஒன்று நடக்கவே இல்லையேங்க. காலம் காலமாக ஒரு குன்று இருக்கிற மலையில ஒரு பகுதி murugan இருக்காரு, இன்னொரு பகுதி கருப்புசாமி இருக்காரு, இன்னொரு பகுதி வந்து சமணர்களினுடைய அருகதேவனுடைய அந்த இது இருக்கு, இன்னொரு பக்கம் சிக்கந்தர் இருந்துட்டு போறாரு. எங்களுக்கு எல்லா சாமியும் ஒண்ணுதான். நீங்க மொழி வழக்குல கூட நாங்க அல்லாஹ் கோயில்னு தான் சொல்லுவோம். நாங்கள் அதை மசூதி என்றெல்லாம் இப்போதான் வந்து பழகுனது. அல்லாஹ் கோயில், இயேசு கோயில், இது murugan கோயில், இது மாரியாத்தா கோயில். இந்த கல்ச்சுரலை உடைக்கணும்னு நினைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் இருக்குல்ல, அது நாங்கள் பார்த்து நாங்கள் பயந்த ஒரு அரசியல். ஏன்னா இப்படி ஆமாம் இப்படியான ஒரு இதைத்தானே நாங்கள் நடத்துனாங்க.
என்ன பயம்?
எங்கள் ராமர் கோயிலில் தானே நடந்துச்சு. ராமர் கோயிலுக்கு ரத யாத்திரைன்னு வந்தாங்க. கோயிலை இடிக்க மாட்டோம், கோயில் மேலே அதாவது மசூதியை தொடவே மாட்டோம் என்று நீதிமன்றத்துக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்து அடித்து நொறுக்கி எல்லா வேலையும் பார்த்தாங்க. அவங்க கைது கூட செய்யப்படாம ரொம்ப ஜாலியாக அவங்க மேலே தண்டனையே அறிவிக்கப்படாமல் அவங்க தான் வெளியே திருடுறாங்க.
இன்னும் குற்ற வழக்கு நிலுவையில் தானே இருக்கு.
இருக்கட்டுமே, அவங்க ஜாலியாக வெளியே தானே இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பதினெட்டு இடத்துல குண்டு வச்சு மாலைகான் வரைக்கும் நாங்கள் குண்டு வைப்போம், குண்டு வச்சு இஸ்லாமியர்களை வந்து குற்றவாளிகளாக்குவோம், ஆனால் நாங்கள் எம்பி ஆயிடுவோம். பிரக்ஞா சிங் தாகூர், அது இயல்பாக நடக்குது. அதை கண்டுபிடிச்சவரை வந்து நாங்கள் கொலை பண்ணுவோம், கண்டுபிடிச்ச அந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவினுடைய தலைவரை நாங்கள் கொலை பண்ணுவோம்.
இல்லை, அவரு மும்பை தாக்குதல்ல தீவிரவாதிகளால்
குண்டு தா தாக்குதலில் செத்தாருன்னு சொல்லப்படுது. ஆனால் அவர் கொலை செய்யப்பட்டது தனியாக புத்தகமே வந்திருக்கு. இன்னொரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூட இருந்தவர் அவருடைய டெத் ரிப்போர்ட்டை வச்சே புத்தகம் எழுதியிருக்காரு. ஸோ நமக்கு என்ன கவலை இருக்குன்னா, நீங்க எதையும் செய்துவிட்டு மக்களை துண்டாடி விட்டு யாரையாவது கொலை பண்ணிட்டு எதையாவது கலவரத்தை தூண்டி இந்தியாவுக்குள்ள நீங்க இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்க. எங்க தாஜ்மஹாலை தாஜோ மஹாலியா என்கிற கோயில்ன்றீங்க. அப்புறம் இங்கே போனீங்கன்னா அந்த அந்த மசூதிக்குள்ள லிங்கம் இருக்குன்றீங்க. உங்களுடைய பேட்டனே
எஸ் மேம். ஆனால் இது வட இந்தியா இல்லை, இங்கே இதெல்லாம் நடக்காது. நாங்கள் வந்து அல்லா கோயிலுமோ இயேசு கோயிலுமோ murugan கோயிலுமோ எல்லா பக்கம் அங்கே கடா வெட்டினா சாப்பிடுவோம், இங்கே சாமி கும்பிட்டா வந்து கும்பிட்டு பிரசாதம் வாங்குவோம், எல்லாமே பண்ணுவோம். இது வேற செட்டப்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க?
ஆமாம், பயன்றது எப்படி வருதுன்னா, இப்போ நானும் நீங்களும் அடிச்சுக்கிறது வேற, நீங்களே ஒரு அஞ்சு பேரை செட்டப் பண்ணி வீடு புகுந்து அடிக்கிறதுன்றது வேற. இது நடக்க வாய்ப்பு இருக்கு. இங்கே என்ன பண்ணாலும் அசைக்க முடியல சாமி. இவங்களை என்ன பண்ணலாம்? இறக்குடா ஆளை. எப்படி மாரியாத்தா கோயிலுக்குள்ள வேக வைக்கப்பட்ட மாமிசங்களை தூக்கி எரிஞ்சு அங்கே ஒரு கலவரத்தை பார்க்க தமிழ்நாட்டுக்குள்ள ட்ரை பண்ணீங்களோ, எப்படி இன்னொரு கோயிலுக்குள்ள நுழைஞ்சு உண்டியலை இது பண்ணிட்டு அதை வேற ஒரு கருப்பு சட்டைக்காரங்க மேலே நீங்கள் பழிய போட்டீங்களோ, இது மாதிரி பல கதை சொல்ல முடியும். அப்போ இவங்களே ஒரு ரவுடி கூட்டத்தை இறக்கி, நீங்கள் தமிழ்நாட்டில் பாஜகவில் இருக்கிற பெரும்பான்மை யாரு? எப்படி குஜராத்தில் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களை எல்லாம் தன் கட்சியில் கட்டாயப்படுத்தி அவங்களை நிறைய சேர்த்துக்கிட்டு நான் மறுதடவை வந்து இப்படி ஒரு பெரிய பிரச்சனை வருகிற போது அவர்களை கொண்டே ஒரு இன அழிப்பை செய்தார்களோ, அதான் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் குற்ற குற்ற சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் கட்சியில் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு அவங்கள ஒரு ஐம்பது பேரை இறக்கி, மதுரைக்காரங்களே ஒன்றும் பண்ண வேணாம், ஒரு ஐம்பது பேரை இறக்கி ஒரு நூறு கடையை உடைச்சு ஒரு இருபது வீட்டை சூறையாடி நாலு வீட்டை தீய வச்சு விட்டு எனக்கு நானும் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
தமிழ்நாடு போலீஸ் என்ன பண்ணும்? அது தடுக்கும்ல.
கைது பண்ணும், தடுக்கும், கைது பண்ணும்.
ஆ ஆ இப்போ இங்கே
நடந்துருச்சு இல்ல, நடந்துருச்சு. இப்போ என் மேல கை வச்சுட்டானா நான் தா குறைந்தபட்ச தற்காப்புக்கு நான் ஒரு தாக்க வேண்டிய சூழலுக்கு வரும். இதானே கலவரம், அப்படி தானே வருது. இப்படியான சூழல் வரக்கூடாது. நாங்கள் மாநாட்டுக்கு பிரச்சனை இல்லை. நீ சாமி என்ன murugan ஐ கும்பிடு, பிள்ளையாரை கும்பிடு, கருப்புசாமியை கும்பிடு, யாருக்கு வேணாலும் கும்பிடு. ஆனால் நீ அரசியல் மாநாட்டாக அதை நடத்துறதுக்குள்ள நீ என்னென்ன கோரிக்கையை வச்சுட்டு இருக்கிற? இஸ்லாம் ஏன் நீதிமன்றம் ஐம்பத்தி ரெண்டு தடை போடணும்? நாங்கள் விடுங்க, நீதிமன்றம் ஏங்க ஐம்பத்தி ரெண்டு விஷயங்களை தடை போட்டு இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, சென்றா அடுத்த நிமிஷம் தடை பண்ணுவேன்னு ஏன் நீதிமன்றம் சொல்கிறாங்க? ஏன்னா அத்தாட்சிகளை கொடுத்துருக்கோம். அவன் பேசின அத்தனையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அரசியலுக்காக இந்த மாநாடு நடத்துகிறாங்கன்னு கொடுத்துருக்கான். அந்த அவங்க இதுக்கு முன்னாடி பேசுகிறாரு நம்ம ஹெச் ராஜா, என்ன சொன்னார்? இங்கே ஒரு அயோத்தி ஆயிரும் திருப்பரங்குன்றம். என்ன பண்ணோம் ஹெச் ராஜாவை? சட்டம் அது இருக்குங்க. பிரச்சனை நடந்து போய் பெரிய கலவரமாகி போனால் அதன் மீது நிச்சயமாக ஒரு தாக்கம் இருக்கும்.
இல்லை அப்படி ஆ அப்படி உங்களுக்கு ஒரு அக்கறை இருக்குது, சரி பேசுகிறீங்க.
அதை நடக்காம தடுக்கிறோம், அவ்வளவுதான்.
ஹெச் ராஜா இப்படி பேசியிருக்காரு, இது இவ்வளோ அவ்வளோ ஆபத்து இருக்குன்னா தமிழ்நாடு காவல்துறையே நடவடிக்கை எடுத்திருக்குமே.
காவல்துறை வந்து கேஸை போடுறாங்க. என்ன என்ன தமிழ்நாடு காவல்துறை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அதில் இருக்கிற பெரும்பான்மையினர் சங்கிகளாக இருக்கிறார்கள். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இருக்கட்டும், எந்த ஆட்சியாக இருந்துட்டு போகுது, நான் சங்கியாக இருப்பேன்றதுக்கு ஆட்சி என்ன பண்ணும்?
மேம், திராவிட மாடல் ஆட்சி.
நான் பெரும்பான்மையான காவலர்கள் சங்கிகளாக இருக்கிறார்கள். நீங்கள் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லவா?
ஆர்எஸ்எஸ்காரன் கூட்டம் நடத்துறான், சத்தம் இல்லாம ஒரு கூட்டத்தை நடத்திட்டு இருக்கான் கோவையில். காவல்துறை அதை தெரிஞ்சுக்கிட்டு போய் உள்ள தடுக்க போறாங்க. நெஞ்சில கையை வச்சு தள்ளுறான். புரியுதுங்களா? காவல்துறை ஒன்றும் பண்ண முடியல. மேடையில் நம்ம தோழர் சிபிஎம் தோழர் ஒருத்தர் பேசுறாரு, காந்தியை கொண்டது கோட்ஷே அப்படின்னு பேசுறாரு. மேடைக்கே ஒரு போலீஸ்காரர் வந்துட்டார். வந்துட்டு இதெல்லாம் பேசக்கூடாது. ஏன் காந்தி தற்கொலை பண்ணிக்கிட்டாரா, துப்பாக்கியால சுட்டுக்கு செத்தாரா? அப்போ அந்த காவல்துறையினுடைய ஒரு மோடு இருக்குல்ல, கடந்த பத்து ஆண்டுகளாக மோடாயிருக்குல்ல, அந்த மோடில் வந்து டப்பு டப்புன்னு உடச்சி தூக்கி எறிய முடியாது. இந்த சிஸ்டம் அப்படி இருக்கு. இதை நம்ம சரி பண்றதுக்கு ஒரு பக்கம் வேலை பார்க்கணும். நீ நிச்சயமாக முதலமைச்சர் இதை சரி பண்ணணும். இங்க இருக்கிற காவி கும்பலெல்லாம் தூக்கி எறியலைன்னா பேரு கெட்டு போகும், முதலமைச்சர் பேரு. அதை அவர் தான் சரி பண்ணிக்கணும். அது நம்ம சொல்லியாச்சு பல முறை. காவல்துறை நம்ம கொடி பாம்புங்களை அடித்து தூக்கி எறிகிறது, சாதியானவ படுகொலைகளுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறது, இதெல்லாம் நம்ம ப கடுமையாக ரோட்டில் நின்று கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். அரசு சரி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதில் நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு சம்பவம் நடந்த பிறகு ஒரு கேஸு போடுறதோ, ஒரு சம்பவம் நடந்த பிறகு அவன் மேலே ஒரு தண்டனை கொடுக்குறதோ தீர்வு இல்லைல்ல.
இல்ல, அதீத அச்சமோன்னு கேட்கிறேன். ஏன்னா இங்க ஏதோ ஒண்ணு
அதீத அச்சதம் இல்லை, அதீத அக்கறை, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்
அஞ்சுவது அஞ்சாமை பேதமைன்னு வள்ளுவர் சொல்லுவார். ஏய் நான்லாம் எப்படி தெரியுமா, ட்ரெயின் முன்னாடி போய் நிற்க முடியாது யாரும். ஒரு ஒரு எதிரியை குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஒரு பெரிய வல் ஒரு அதுதான், அது ரொம்ப ரெண்டு நமக்கு தெரியும்.
மிகைப்படுத்தி மதிப்பிடக்கூடாதுல்ல.
நீங்கள் ஒரு எதிரியோட எப்படி மதிப்பீடு செய்வோம்? அவனுடைய வலிமை, அரசியல் வலிமை, பொருளாதார வலிமை, அவன் சித்தாந்த சித்தாந்தத்தில் வலிமைன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, அவனால் ஒரு குரூப் அப்படி மூளைச்சலவை செஞ்சு பண்ண முடியும். என் ஃப்ரெண்டு ஆர்எஸ்எஸ்ல இருக்கான், அவன் சொல்லுவான், மசூதியை பார்த்தா குண்டு வைக்கணும்னு தோணும் தோழ, சர்ச்சை பார்த்தா இடிக்கணும்னு தோணும் தோழ, எங்களை ஒரு இருட்டு அறைக்குள்ள உட்கார வச்சு ஒரு இந்தியா மேப்பை, அதாவது அகண்ட பாரதம் இந்தியான்னு சொல்கிற ஒரு மேப் இருக்குல்ல, அதை போடுவான். போட்டு இவன் வந்து இதை பிச்சுட்டு போயிட்டான், இவன் இதை எடுத்துட்டு போயிட்டான், இவன் இதை காலி பண்ணிட்டான், இருக்கிறது இந்த இந்தியா தான், இந்த பாரதத்தை மீட்க நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, அவங்களுக்கே ஆயுத பயிற்சி கொடுக்கும்போது ஒருத்தனுக்கெல்லாம் சுண்டு விரல் போயிடுச்சாங்க. சுண்டு விரல் போன சொல்றானே என் நாட்டுக்காக, அது பூரா சும்மா டம்மியா செய்கிறது. இப்படியான ஒரு பயங்கரமான பயங்கரவாத தாக்குதலுக்கு உள்ளாக்கக்கூடிய அளவுக்கு மூளைச்சலவை செய்து இளைஞர்களை தயார் பண்ற ஒரு அமைப்பை குறைத்து மதிப்பிடுவது அறிவுக்கு பொருந்தாது.
இல்ல, தமிழ்நாடு நூறு வருஷமா என்ன மாதிரியான ஒரு கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டேட்?
அதனாலதாங்க தாக்கு பிடிக்கிறோம், அதனாலதான் நாங்க தாக்கு பிடிக்கிறோம். இன்னமும் நீ ஒன்றரை கோடி பேர் அத்திவரதரை போய் சாமி கும்பிட்டு வருவான். இவனுக்கு ஆன்மீகத்தை அரசியலும் பிரிச்சு பார்க்கக்கூடிய அறிவு இருக்கு. நீங்க மக் மதுரை மக்கள்கிட்ட பேசின வீடியோஸை பார்த்தீங்கன்னா நீங்க அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஏய் போயாயே, அப்புறம் மாமச்சனிங்களா ஒண்ணு பண்ணா நாங்க தெரியுறோம், இங்க வந்து என்ன உன் அரசியல் எனக்கு தெரியாதா, நீ ஓட்டு, எல்லா மக்கள் தெளிவா பேசியிருக்காங்க. கடந்த ஒரு வாரமா பத்து நாளா நீங்க மீடியாஸ் பார்த்தா தெரியும். எங்களுக்கு அதுல எல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஆனா குறைந்தபட்சம் ஒரு அரசியல் அமைப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கு. நாளைக்கு நடந்து ஒரு பிரச்சனையாகி அதை வளர விட்டுற கூடாதுன்றதுல நாங்க கவனமா இருக்கோம். ஒரு லட்சத்துல அஞ்சு பேர் கூட அவன் பேச்சை நம்பிடக்கூடாதுன்றதுல நாங்க தெளிவா இருக்கோம். அதுக்காக இதை தடுக்கணும். ரெண்டாவது விஷயம்,
இல்ல, எதிர்த்தரப்புல நீங்க இப்ப பெரியார் பிரச்சாரம் பண்ணுங்க, அம்பேத்கர் பிரச்சாரம் பண்ணுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க,
அது இதுவே நாங்க பண்றோமே. இதுலயே நாங்க என்ன பண்றோம்னா, இந்த குன்றம் காக்க போறோம்னு இவங்க என்னென்னலாம் சதி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றோம். வர வியாழக்கிழமை அதுவும் நடக்குது, ரெண்டும் நடக்கு.
அப்படி செய். இது இதுவும் நடக்கட்டும், அதுவும் நடக்கட்டுமே.
அதுதான் ரெண்டையும் பண்றோம், ரெண்டையும் பண்றோம். சட்ட ரீதியா இவங்க என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்ற தடை வாங்கியிருக்கோம். ஒண்ணு ஐம்பத்தி ரெண்டு விஷயத்துல தடை வாங்கியிருக்கோம். நீ வந்து குரு பூஜைக்கு போற மாதிரி ஏய் அப்படின்லாம் போக முடியாது.
ஏன் அப்படி போனா என்ன?
அப்படி போகக்கூடாது. அப்படி போய் நீ போற வழியில ஒரு சர்ச்சை பார்த்து ஏய் நீ யார் பாவாடை தானே அப்படின்னு கேட்ப.
குரு பூஜைகளுக்கு போகும்போது அப்படி போனா பிரச்சனை வரல.
ஒரு
அதான்
அதையும் தடுக்கிறோம், அதையும் நம்ம கேள்வி கேட்கிறோம், அதுவும் தவறுன்றோம். சாதிய ரீதியா இதெல்லாம் அனுமதிக்க கூடாதுன்னு நம்ம சொல்றோம். குரு பூஜைக்கு போறதை பத்தி நம்ம கொண்டாடலை. குரு பூஜைன்றதே ஹம்பக்குன்னு சொல்றோம் நம்ம. அது தேவையில்லாத சாதியை திமிரை காட்டுவதாக, சாதி ஆணவத்தை காட்டுவதா இருக்கு. அது உற்சாகம் என்பது நீ உன் சாதிக்கு ஒரு பத்து பள்ளிக்கூடத்தை தர, பத்து இரவு பள்ளிக்கூடத்தை தர, பத்து பிள்ளைகளுக்கு டியூஷன் சென்டர் நடத்து, பத்து பிள்ளைகளை படிக்க வை, அதுல சாதி திமிரை காட்டுனீங்கன்னா உண்மையில அந்த திமிரை நாங்கள் கொண்டாடுறோம்.
இல்லை, அது ஒரு உற்சாகத்துல நம்ம
சும்மா சட்டையை கழட்டி போட்டு தனியாக போட்டு கை சுத்துனா அதை எந்த சாதி பண்ணாலும் நம்ம அங்கீகரிக்க முடியாது. அது அறிவுக்கு உகந்தது இல்லை.
இப்போ மேம் முருகர் மாநாடு இது இந்து முன்னணி நடத்துது, நீங்கள் இப்படி எதிர்க்கிறீங்க, ஐம்பத்தெட்டு இது வாங்குறீங்க.
ம்
தமிழ்நாடு அரசே அறநிலையத்துறையே நடத்துச்சுல்ல, முருகர் மாநாடு நடத்துச்சு, அர்ஜுன் சம்பத் வந்தார், இன்னும் நிறைய ஆன்மீக பெரியவர்கள் வந்தாங்க, பலரும் உட்காந்தாங்க, இந்த பிரச்சனை இல்லையே.
ம் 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 ம்
கவர்மெண்ட்டே ப்ரொமோட் பண்ணக்கூடிய இல்லை அறநிலையத்துறையே ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த இன்னொரு தரப்பும் செஞ்சால் அதில் என்ன சிக்கல் வந்துட போகுது?
ம் அறநிலையத்துறை முருகனை ஒரு கடவுள் வழிபாட்டா ரெண்டு நாள் நடத்தலான்றத உலகம் பூரா இருந்து வந்ததுனால ஏழு நாள் நடத்தி ஒரு நாளைக்கு ஏழு லட்சம் பேர் வந்தாங்க. அதில் இஸ்லாமியர்கள் வந்தாங்க, கிறிஸ்தவர்கள் வந்தாங்க, எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் சந்தோஷமா வந்தாங்க.
சுமூகமாக நடந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி எங்கள் ஊரில் கள்ளழகர் திருவிழா நடக்குதோ அது மாதிரி சந்தோஷமா நடக்குது. ஆனால் இங்கே ஆரம்பமே அமோகமாக ஆரம்பிக்கிற குரூப்பாக இருக்குது. நீங்கள் நாங்கள் ஏற்கனவே போன பிப்ரவரி மாதமே கடுமையாக நீதிமன்றம் தடை விதித்த பிறகும் கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பழங்கநத்தத்தில் மாநாடுன்னு சொன்ன பிறகும் மூவாயிரத்து ஐநூறு பேரை உன்னால் கூட்ட முடிஞ்சுச்சு. அங்கே நின்று இங்கே இது வந்து நாங்கள் இது திருப்பரங்குன்றம் இல்லை, இதை நாங்கள் வந்து இதாக மாற்றிடுவோம் அதான் மாற்றிடுவோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி கலவரம் நடந்த ஊரை நீ சொல்கிறன்னா அதுக்குள்ளே சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் பாஜக சொல்றதுனாலே சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். பாஜக ஆன்மீக மாநாடு நடத்தி உட்காந்து பஜனை பாடுங்க, நாங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டோமே. நீங்கள் இதுக்கு முன்னாடி நடத்தின எந்த மாநாட்டுக்கு நாங்கள் எதுவுமே பேசுனது இல்லையே. ஆனால் முருக பக்தர் மாநாடு என்று நீ ஒன்றை நடத்தி அதுக்குள்ள ஒரு அரசியலை பார்க்குற. ரொம்ப சிம்பிளாகவே சொல்கிறீங்க, வெளிப்படையாக சொல்கிறேன். இதை வச்சு நீ ஓட்டு வாங்கணும்னு நினச்சா நாங்கள் தடுப்போம். ஏன்னா நீ அதிகாரத்துக்கு வந்தால் நீ எங்களுக்கு எதிராக நிற்ப. ஏற்கனவே எங்கள் இடஒதுக்கீடை காலி பண்ண, எங்கள் கல்வியை காலி பண்ண, என்னுடைய கனவை காலி பண்ண, ஏற்கனவே என்னுடைய பொருளாதாரத்தை காலி பண்ண, என் விவசாயத்தை காலி பண்ண, இராணுவத்தில் போகவே பிறந்த ஊருக்காரங்க வடகிழக்கு மாநிலம் அவங்க பூரா இராணுவத்தில் சேர முடியாமல் இருக்கா. இராணுவத்தில் போய் நீ வந்து நாலு வருஷத்துக்கு நாங்கள் வந்து ஒப்பந்த அடிப்படையில் எடுப்போன்ற கேடுகட்ட வேலை செஞ்சீங்க. எங்கள் பேங்கை காலி பண்ணீங்க, விமானத்தை காலி பண்ணீங்க, ரயிலை காலி பண்ணீங்க, எங்கள் நாட்டை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிங்க, மொத்தமாக வந்து கார்பரேட்டுக்கு பங்கெடுத்து கொடுத்தீங்க. உங்கள் ஆட்சி தமிழ்நாட்டுக்கு வரவிடக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால எந்த வடிவத்தில் நீங்கள் உள்ளே வர பார்த்தாலும் நாங்கள் முட்டுக்கட்டை போடுவோம், சட்ட ரீதியாக தடுப்போம்.
முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியுங்க.
அதனால தானே இந்த வேலை. ஐம்பத்தி ரெண்டு தான் போட்டு நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு?
இல்ல, அமித்ஷா திரும்ப திரும்ப இருபத்தாறுல நாங்க தான்றாரு, என்டிஏ தான்றாரு.
இல்லை ரொம்ப திரு தாராளமா ஏங்க அண்ணாமலை சொல்லலையா? ஏன் போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நாங்கள் தான் சொன்னாங்க. அது என்ன நடந்துச்சு? இன்னும் சொல்ல போனால் நானூறு அப்படின்னாங்க, இரநூத்தி நாற்பதுக்கே தொங்க விட்டோம்ல. மக்கள் வந்து எல்லாருமே அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் இவரை கொண்டாடுறதுக்கெல்லாம் தயாரில்லை. சோத்துக்கு வழி இல்லைன்னா எதுக்கு ஆரம்பிப்பான்? அதான் லெனின் சொல்கிறாரு, எப்போ புரட்சி வரும்? எவன் வாழவே முடியாதுன்ற சூழலை எதிர்கொள்கிறானோ அப்போ புரட்சி வரும். இப்போ வந்துருச்சுல, வடக்கப்புறம் வச்சு துவைக்கிறானுங்கல்ல. முதல் நாலு சுற்றுல பிரைம் மினிஸ்டர் மோடியை கதற விட்டோம்ல. நாற்பதுக்கு நாற்பதை தூக்கி அடித்து உங்களை உள்ள வர விடமாக்கணுமா? இதுதான் இங்கே இருக்கிற அரசியல். இதை தொடரணும். கருத்தியலாக நாங்கள் களத்தில் நிற்போம், கருத்தியலாக எங்கள் மக்களை ஒருங்கிணைப்போம். ஆனால் இவர்களுடைய வேஷத்தை, இவர்களுடைய போலித்தனத்தை அம்பலப்படுத்தும். அந்த வேலையை நாங்கள் தெளிவாக செய்வோம். அதைத்தான் இப்பயும் செய்கிறோம். வர வியாழக்கிழமை படைப்பாளர்கள் எல்லாம் கூடி ப்ரெஸ் மீட் நடத்துகிறோம். மக்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இருபதாம் தேதி பதினெட்டாம் தேதி, அதுக்கு அடுத்த நாள், அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபதாம் தேதி போல் மனித சங்கிலி பேரணி, சமூக ஒற்றுமை மனித சங்கிலி பேரணி நடத்துகிறோம். இதெல்லாம் நாங்களும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். மக்கள் செய்கிறாங்க. அங்கே தோழர் தோழர்கள் வந்து சட்ட போராட்டத்தையும் நடத்துகிறாங்க, களத்துலையும் நிற்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். முருகனை நீ கொண்டாடு, தாராளமாக கொண்டாடு. ஆனால் முருகன்ற போர்வையில் ஒரு கூட்டம் வரும். இந்த கூட்டம் போச்சுன்னா மேற்கு வங்கத்தில் ஓம் காளி ஜெய்காளின்னும், இந்த கூட்டம் வந்து உத்தரப்பிரதேச அதை எடுப்பாங்க.
இல்ல, மம்தா இப்ப அதே எடுத்துக்கிட்டாங்கல்ல, அதே மாதிரி இங்கேயும் எடுத்துக்கங்க அரசியலுக்கு.
மம்தா அதான் செய்வாங்க. ம ரொம்ப சிம்பிள் ஒரு லாஜிக் சொல்லவா?
நீங்களும் முருகனை கொண்டாடுங்க, நீங்களும்.
கம்யூனிஸ்டுகள் ஆண்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆட்சி காலத்தில், முப்பது வருஷம் ஆட்சி காலத்தில் ஒரு சீட்டை நீங்கள் வாங்க முடியல பாஜக. மம்தா ஆட்சி காலத்தில் அடுத்து நான் சீட்டை பிடிப்பேன், பாதிக்கு பாதி வந்துட்டாங்க. அடுத்து நான் ஆட்சியை பிடிப்பேன்ட்டாங்க. நீங்கள் சித்தாந்த தெளிவு இல்லாமல் வெறும் உருட்டலும் மிரட்டலையும் வச்சு ஒரு ஒரு அரசை உருவாக்கலான்னு நினச்சா மம்தா மாதிரி வேடிக்கை தான் பார்க்கணும். நீங்கள் இதுக்கு சனாதனத்துக்கு எதிராக நாங்கள் பேசும்போது மம்ப மம்தா என்ன சொன்னாங்க? சின்ன பையன் பேசுகிறானாங்க, சொன்னாங்களா இல்லையா? அப்போ நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஓம்காளி ஜெய்காளி மம்தா எடுத்தாதான் அவங்க சரியாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நாங்கள் அதுக்காக எடுக்க முடியாது. நாங்கள் அதில் தெளிவாக இருக்கிறோம். முருகனை கும்புறைய மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம். முருகனை வச்சு வேஷம் கட்டுறவனா அடையாளம் காட்டுவோம். இதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதனால ஐயப்பனை தூக்கிக்கிட்டு கேரளா மாதிரி இங்கே வர முடியாது. அப்புறம் முருகனை தூக்கிட்டு இங்கே வர முடியாது. ஏற்கனவே போன முறையே எங்கள் அண்ணன் எல்முருகன் வேளா வேல் யாத்திரை நடத்தினார்ல, நாலு.
நாலு எம்எல்ஏ வந்துச்சுல்ல முருகர் மாநாடு கூட
நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், நாலு எம்எல்ஏ எங்கே வந்துச்சு? உன்னால் வேல் யாத்திரை நடத்தின ஆறுபடை வீட்டில் ஐம்பது ஓட்டு கூட உன்னால் வாங்க முடியலல்ல. ஏன்? murugan வந்து நிற்கணும்ல வேல் யாத்திரை நடத்துனதுக்கு. ஏன் நிற்கலைன்னா இதுதான் எங்கள் ஊர், அது எங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் சாமிகளை வச்சுக்கிட்டு அங்கங்கே கோஷம் போட்டுட்டு திர்ற மாதிரி, இங்கே வந்து ஜ பூரி ஜெகநாதை தூக்கிட்டு வர மாதிரி, இங்கே வந்து ராமரை தூக்கிட்டு வர மாதிரி, இங்கே ஐயப்பனை தூக்கிட்டு வர மாதிரி, அங்கே காளியை தூக்கிட்டு வர மாதிரி, இங்கே முருகனை தூக்குனா இங்கே நடக்காது. ஏன்னா முருகை யாத்திரை போகிறவனுக்கு சோறு போடுறவனே கிறிஸ்தவனு முஸ்லீமாக இருப்பான், பூரா எங்கள் பங்காளிங்க. அதனால் உங்கள் ஆட்டம் இங்கே செல்லாது. தமிழ்நாட்டில் நாங்கள் இன்னுமே இறங்கி அடிப்போம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.